சார், நேற்றே உங்களுக்கு நான் மெயில் பண்ணியிருந்தேன். அதான் சார் ப்ரொஃபைலு. ஆ, செக் பண்ணிட்டீங்க தானே? ஓகே சார், நான் இன்னைக்கு வரும்போது அவங்கள அழைச்சிட்டு வரேன். Okay sir. Okay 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 ரெண்டு ரவுண்டு இருக்கும். Okay okay, thank you sir. Ah, no problem sir.
ம் தாத்தாவும் பேரனும் எங்கிட்டு போனாங்க? துரை, உங்க அப்பாவும் பேரனும் எங்கயா?
ம் ம்.
முக்கியமான ஃபோன் எதுவும் பேசிக்கிட்டு இருப்பான் போல இருக்கு. பேசிட்டு பேசிட்டு நம்ம போயிடுவோம்.
Okay sir, sharply ten o'clock I will be there. Ah, okay, thank you.
அடடே, தாத்தாவும் பேரனும் காலங்கத்திலே ஆரம்பிச்சாச்சா?
என்ன வேலை இதை விட்டு?
தலைக்கு என்ன வச்சு விட்டீங்களா?
இல்லையேம்மா.
காலையில பையனை தூக்கிட்டு வெளியே வரும்போது தலைக்கு என்ன வச்சு விடுங்கன்னு நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு நீங்க அதை கேட்கவே மாட்டுறீங்க. மறந்து மறந்து போயிடுறீங்க. இங்க தலையை காட்டுங்க, நான் அந்த எண்ணெய் கொண்டு வந்திருக்கேன், எண்ணெய் வச்சு விடுவோம்.
என்ன தலைக்கு வைக்கிறேன்னு சொன்னோனே அழுகைய பாரு எப்படின்னு.
அழக்கூடாதுடி, இங்கிட்டு காட்டுங்க. ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, இங்க ஊசியா போடுறாங்க. எதுக்கு இப்படி அழறீங்க தங்கம்? அழக்கூடாதுடாமா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. ஐயோ எனக்கா? எனக்கு வேண்டாம். எம்மடி அதை கையெடு, வேண்டாம்.
ஆ, தலைக்கு எண்ணெயே வைக்கிறது இல்ல. பாருங்க எப்படி இருக்குன்னு முடி. ம் ராத்திரியெல்லாம் வந்து தலைவலி தலைவலின்னு சொல்ல வேண்டியது. இப்படி நல்லா எண்ணெய் படிய நல்லா வச்சா தானே தலைவலிக்காது.
ஐயோ ஏமா ஆபீஸ்க்கு போறதுக்கு இப்படியா என்ன வழியோ போவாங்க?
தாத்தா ஒரு பக்கம் அழுவுங்க, பேரன் ஒரு பக்கம் அழுவுங்க. இனிமே தினமும் நான் தான் ரெண்டு பேத்துக்கு எண்ணெய் வச்சு விட போறேன்.
ஐயோ என்னம்மா இவ்வளோ எண்ணெய் வச்சு விட்டுருக்க? பாட்டில இருக்க த எண்ணெயே என் தலையில தான் இருக்கும் போல இருக்கே.
ரெண்டு பேரும் ஒத்த வாங்க போறீங்க பாருங்க.
துர்வா குட்டி, நம்ம ரெண்டு பேர் நிலைமை இப்படி ஆயி போச்சேடா.
என்ன காலையிலே உட்காந்துட்டீங்க, கிளம்பலையா?
கிளம்பணுமா?
கிளம்பணும்னு சொல்லி உட்காந்துருக்கீங்க.
இல்ல, அம்மா நேத்து சொன்னாங்களே ஜூலியோட ஹஸ்பண்டுக்கு ஏதோ வேலை ஏற்பாடு பண்ணுன்னு. ஆபீஸ்ல நேத்து மேனேஜருக்கு மெயில் பண்ணியிருந்தேன். அவங்க ஒரு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதான் போய் கூப்பிடணும். அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
போய் கூப்பிட வேண்டிதானே?
அதுக்கு இல்ல, ஏற்கனவே என்னால உனக்கே தெரியும்ல, நான் அங்க போனா கொஞ்சம் சங்கடமா இருக்கும்.
இதுல என்னங்க இருக்கு? ஒரு வேலை இருக்குன்னு தானே சொல்ல போறீங்க, போய் சொல்லிட்டு வாங்க.
நான் அங்க போனா சரியா வராது.
ம், நானும் இங்க வேலை வேற கிடக்கு, உங்களுக்கு டிஃபன்லாம் ரெடி பண்ணணும். பேசாட்டுக்கு அத்தை கிட்ட சொல்லுங்க, அத்தை வேணா போய் பேசிட்டு வருவாங்க.
ம் சரி, நான் போயிட்டு என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
இந்தாங்க காஃபி கொண்டு வந்தேன், குடிச்சிட்டு போங்க.
இருக்கட்டுமா, இப்பயே சொன்னாதானே அவங்க ரெடி ஆவாங்க. அதுவும் இல்லாம பத்து மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம ஒன்பதரைக்கெல்லாம் அங்க இருக்கணும். நான் போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்னம்மா ஆச்சு? ஏன் துருவா குட்டி அலறான்?
துர்வா குட்டி அலறத மட்டும்தான் கேட்டியா? உங்க அப்பா அலறத பாக்கலையா?
அப்பா அலறாரா? என்னம்மா என்ன ஆச்சு அப்பாவுக்கு?
ம் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் தலைக்கு எண்ணெய் வச்சா பிடிக்க மாட்டேங்குது. அதனாலதான் பேரன் ஒரு பக்கம் அழுக, தாத்தா ஒரு பக்கம் அழுக. ஐயா நீ கொஞ்சம் கீழே குமி, உனக்கு எண்ணெயை வச்சு விட்டுறேன்.
ஐயோ அம்மா, இப்பதாம்மா குளிச்சிருக்கேன், என்னையெல்லாம் வேண்டாம், நான் ராத்திரி வந்தோடனே நீங்க தேய்ச்சி விடுங்க.
எண்ணெயை பார்த்தா ஏன்னா இப்படி பயப்படுறீங்கன்னு தெரியலடா.
அம்மா அதெல்லாம் விடுங்கம்மா. ஜூலியோட ஹஸ்பண்டுக்கு வேலை ஏற்பாடு பண்ண சொன்னீங்களே, ஆபீஸ்ல கேட்டேன் நேற்று ராத்திரி, அவங்க இருக்குன்னு சொன்னாங்க. அவங்களோட ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லி அவங்க கிட்ட சொல்லிடுறீங்களா?
அப்படியாப்பா, வேலை இருக்கா?
ஆமாம்மா கேட்டிருக்கேன், ரெண்டு ரவுண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர் போயிட்டு அட்டன் பண்ணி பார்த்தாதான் அவங்களுக்கு ஈஸியா என்னன்னு தெரியும். ஒர்க்லாம் ஈஸியா தான் இருக்கும், என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. கரெக்டா பத்து மணிக்கு அங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பதரை மணிக்கு இங்க இருந்து நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும்னு அவங்க கிட்ட சொல்லிருங்க.
ஆ சரிப்பா, நான் தான் போய் உடனே சொல்லிட்டு வரேன். இந்த இந்த எண்ணெய் பாட்டில் கொண்டு போய் உள்ள வை, நான் தான் வந்துடுறேன்.
இந்த நாத்தனார்காரி வந்தாலும் வந்தா ஒரு நிமிஷம் ஓய்வு இல்லை. இந்நேரத்துக்கு அந்த மனுஷன் வேலைக்கு போயிட்டாருன்னா நான் பொறுமையாக எந்திரிச்சேன்னா போதும், வேலைக்கு அவ வந்து சமைச்சு வச்சுட்டு போயிடுவா. இப்போ இதுவரவும் எல்லா வேலையும் நம்ம தலையிலே வந்து விடியுது. எங்கள் அம்மாவாவது இங்கேருந்து அதை தானே பார்க்கலாம், அதுவும் அங்கே போய் உக்காந்துக்குச்சு. எல்லாம் நம்ம தலை எழுத்து. இந்த மனுஷனுக்கு ஏன்னா இப்படி புத்தி போகுதுன்னே தெரியல.
சொல்லு, என்ன விஷயம்?
காலையில எந்திரிச்சு உன்கிட்ட பேசாம எனக்கு எங்க நாள் ஓடுது, அதான் காலையில எந்திரிச்சோன்னே ஃபோன் பண்ணேன்.
ம் சரி சரி, தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் வந்திருக்காங்களா இல்லையா?
இப்ப தானாமா விடிஞ்சிருக்கு, இனிமேதான் வருவாங்க. வந்தோடனே எத்தனை பேருன்னு பார்த்துட்டு நான் உனக்கு சொல்றேம்மா.
யாரியா சும்மா காசு எடுத்து கறி பண்ணிக்கிட்டு இருக்காத. ஒரு ரூபா செலவு பண்ணாலும் அதுக்கு என்ன ஏதுன்னு எனக்கு கணக்கு எழுதி வைக்கணும், சரியா? ஏன் நான் வந்த உடனே கேட்பேன். உன்னைய நம்பியெல்லாம் பத்து ரூபா கூட என்னால விட முடியாது. நீ எந்த நேரத்துல எனக்கு டிமிக்கி கொடுப்பேன்னு எனக்கு வேற தெரியாது. என் தம்பி கூப்பிட்டான்றதுக்கோசரம் தான் இங்க வந்திருக்கேன். நான் எப்ப வேணாலும் வருவேன். எங்கிட்டாவது போனேன் வந்தேன்னு எனக்கு தெரிஞ்சது மொத்தமா தலைமுழுகிருவேன்.
நான் எங்கிட்டமா போவேன்? எங்கேயும் போக மாட்டேமா, இங்கதான் இருப்பேன்.
இருந்தீனா சந்தோஷம். அப்படி எதுவும் நான் வரும்போது நீ வீட்டுல இல்ல, வேற எங்கிட்டாவது போனேன்னு எனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நீ வீட்டை மறந்துட வேண்டியதான். அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு அங்கிட்டே போக வேண்டியதான்.
இல்லம்மா, நான் நீ அனாவசியமா கோவப்படாத சரியா? அப்படிலாம் நான் எங்கிட்டும் போக மாட்டேன். ம்
என்ன இந்த நாத்தனார்காரி போகக்கூடாது இருக்கணும் இருக்கணுன்றா, என்னவா இருக்கும்? சரி, இந்த பாலை கொண்டு போய் கொடுக்குற மாதிரி கொடுத்து என்ன ஏதுன்னு சங்கதியை உருவிற வேண்டித்தான்.
யாரு நான் இல்லைன்னு அங்க ஒவ்வொருத்தனா வருவான், அண்ணே காசு கொடுங்கண்ணே அப்படி இப்படின்ட்டு.
அப்புறம் இங்க இருந்து காசு கேட்டு வரோம் அங்க இருந்து காசு கேட்டு வரோம்னு வந்து கேட்பாங்க. அப்படி இப்படி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காத, சரியா? இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே தான் மூஞ்சில அடிச்ச மாதிரி அனுப்பி விட்டுரு.
ஆத்தாடி ஆத்தா, என்ன பேச்சு பேசுது இது! வாயா இல்ல வேற ஏதாவதுனே தெரியலையே.
ம் அவ்வளவுதானே, வேற எதுவும் பேசணுமா? இல்ல இல்ல, ஒழுங்கா இரு. எப்ப வேணாலும் வருவேன். வரும்போது நீ வீட்ல இருக்கணும், சரியா? ஆ சரி வையி. ஆ ஃபோன் பண்ணா ஒழுங்கா எடுக்கிற, இல்லைன்னா அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். சரி பாரு, வைக்கிறேன். அவ்வளவுதான், பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆத்தாடி ஆத்தா, என்ன பேச்சு பேசுது! கொஞ்சமாவது பேசுற பேச்சுல ஈரம் இருக்கா இல்ல பாசம்தான் இருக்கா? ஒரு வெங்காயமும் இல்ல. இதுகிட்ட எல்லாம் பாசத்தையும் நேசத்தெல்லாம் எதிர்பார்த்தா
இங்க என்ன ஒட்டு கேட்டு நிக்கிறிய?
ஐயோ அண்ணி, ஒட்டெல்லாம் கேட்கல அண்ணி. நீங்க போன்ல ஏதோ முக்கியமா பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதுதான் உங்களுக்காக பால் சுண்ட காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டு சரி போன் பேசும்போது உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இங்கேயே நின்றுட்டேன்.
நீ டிசு டப்பு பண்ணாம ஒதுங்கி நின்ன. இத எவனாவது புயல் காத்துல பொறி தின்னுகிட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத. ஏற்கனவே எனக்கு காது குத்தியாச்சு, கொடுத்துட்டு போ.
கொடுத்துட்டு இங்கேருந்து போக தான் செய்வேன். இல்லைன்னா உன் மூஞ்சா விடிய விடியவா பார்ப்பேன்.
ஒரு காலத்துல காசு பணம் தான் முக்கியம்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு திகட்ட திகட்ட அளவு காசு பணம்னு இருக்கு. ஆனா வாழ்க்கையில நிம்மதின்றதே இல்ல.
ஐயா
வாமா வா. என்னம்மா காலங்கத்துல இங்க வந்திருக்க?
இல்லையா, அம்மா வெளியூருக்கு போயிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதான் நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு தெரியலன்ட்டு தான் காலையிலே அம்மா சாப்பாடாக்கி கொடுத்து உங்களுக்கு காஃபி இதெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. அதை எடுத்துட்டு வந்தேன்.
எதுக்குமா உனக்கு சிரமம்?
எங்களுக்கு என்னையா சிரமம் இருக்கு இதுல? நாங்க வீடு வாசல் இல்லாம கஷ்டப்படும் போது நீங்க தானே இந்த வீட்டில் இருந்துக்கங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்கு செய்யாம நாங்க வேற யாருக்கு செய்ய போறோம்? ஏன் சிரிக்கிறீங்க?
இல்லம்மா, எனக்குன்னு நேரத்துக்கு பிள்ளைங்க இருந்தா உன்ன மாதிரி தானே வந்து நின்றுக்கும்னு நினைச்சேன்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? என்னையும் உங்க பொண்ணாவே நினைச்சுக்கோங்க. இருங்க, இந்த காஃபி ஊத்தி தரேன்.
நீ குடிக்கலையா?
சும்மா சொல்லக்கூடாது சம்மந்தி, அருமையா இருக்குது போங்க சாப்பாடு. இதுங்களுக்கு வாச்ச வாழ்வை பாரு. இந்த மாதிரி வாழ்க்கை யாருக்காவது அமையுமா? உடம்பு வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு வேலை வெட்டி பார்க்கல. ஆனா பாரு, சொத்துள்ள பிள்ளைய வளைச்சு போட்டு நல்லா திங்கிற ஆளுக குடும்பமே.
அத்தை நீங்களும் உட்காந்து சாப்பிடல அத்தை? நீங்களா வேலை பாக்குறவங்கம்மா, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமா, இங்க ஒருத்தி குத்துக்கல்லாட்டம் நிக்கிறேன். நம்மள சாப்பிடுன்னு சொல்றதுக்கு ஒருத்தி இல்லை, ஒரு வாய் வரல.
இந்த வீணா போனவளை மட்டும் உக்காந்து சாப்பிடுங்க உக்காந்து சாப்பிடுங்கன்னு. ஐயோ ஐயோ ஐயோ, இவங்க அளப்புற தாங்க முடியல சாமி.
ஏதாவது வேணும்னா சொல்லுமா, எடுத்துட்டு வந்து வைக்கிறேன். ஆ போதுங்க அத்தை. சம்மந்தி நல்லா வல்லு வதக்குன்னு எடுத்து சாப்பிடுங்க சம்மந்தி. எதுனாலும் சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து தரேன்.
உண்மையே சொல்ல போகணும்னா சம்மந்தி, நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தாங்க வாய்க்கு ருசியா நல்ல சாப்பாடு. இத்தனை நாள் வரைக்கும் உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு, அதை சோறுன்னு கூட சொல்ல முடியாது. ஏதோ வரட்டி கணக்கா ஒண்ணுத்த செஞ்சு வைப்பா, அதை தான் தின்னுவோம்.
நல்ல சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன் போல இருக்கு. அப்ப இன்னைக்கே ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான். உங்களுக்கு இல்லாததா? வாங்க வந்து உட்காருங்க.
வாங்க சம்மந்தி, உட்கார்ந்து சாப்பிடுங்க.
இருக்கட்டும் சம்மந்தி, அங்க வீட்லயும் சமையல் ஆகிக்கிட்டு இருக்கு. முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகணும், அதுக்கு தான் வந்தேன்.
என்னங்க சம்மந்தி, என்னங்க முக்கியமான விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம் தான் சம்மந்தி. கார்த்தி தம்பிக்கு வேலை இருந்தால் கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னீங்கல்ல, துரைக்கிட்ட சொன்னேன். அவங்க ஆஃபீஸில் ஏதோ வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களாமா, அதான் ஒரிஜினல் எல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க.
அப்படியாம்மா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்ன வேலையாமா?
என்ன வேலை என்ன ஏதுன்னுலாம் தெரியல, துரைக்கு தான் தெரியும். ஏதோ பத்து மணிக்கு இன்டர்வியூ வைப்பாங்களாம், அதனால ஒம்போதரை மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும், அவர்கிட்ட சொல்லுங்கம்மான்னு சொன்னாங்க. துரையே கூட்டிகிட்டு போயிருவான். கொஞ்சம் கிளம்பி இருந்தீங்கன்னா போயிடலாம்ப்பா, என்னன்னு பாருங்க சரிங்களா?
ஆ சரிங்கம்மா.
வீட்டில் வேலை கிடக்குது, அங்கே மருமக மட்டும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பா. நான் போய் ஏதோ பார்த்தா தான் எதா இருந்தாலும் பண்ண முடியும். சரி பாருங்க, வரேன். சமந்தி இருங்க, கிணத்துல குழம்பு ஊற்றி தரேன், எடுத்துட்டு போவீங்க.
தானம் பண்றதா இருந்தா இவ வீட்டு பொருள் எடுத்து தானம் பண்ணணும். ஊரான் வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு ஊரான் வீட்டு பொருள் எடுத்து தானம் பண்றாளா? மூஞ்சா பாரு.
இல்லைங்க சம்மதி, வீட்டில் நேரம் ஆகிப்போச்சு சம்மந்தி. பாருங்க, நான் அப்புறமேட்டுக்கு வரேன்.
எப்படியோ ஜூலி, தம்பிக்கு மட்டும் இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் எல்லா கஷ்டமும் தீந்துரும். ம் நீங்க கனவுலையே கோட்டை கட்டிக்கிட்டு இருங்க, இவர் வேலைக்கு போய் சம்பாரிச்சு போடுவான்னு. என் புள்ள உழைப்புலத்தான் இந்த குடும்பமே திங்கணும்னு தலையில எழுதியிருக்கோ என்னவோ. அவ கிடக்குறா, அவ சொல்றதுல காதுல வாங்கிக்காதீங்க. தம்பி நீங்க என்னன்னு பாருங்க தம்பி, எந்த வேலையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் பண்ணிக்கலாம் விடுங்க. இந்தாங்க குடிங்க.
சரி உட்கார்.
இல்ல நான் தான் போயிட்டு மாட்டை ஓட்டிட்டு போகணும்.
ஏமா படிக்கிற வயசுல எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அம்மா பாத்துப்பாங்கல்ல.
இல்லை நாளையிலேருந்து காலேஜ் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அம்மா தான் எல்லா வேலையும் பார்க்க முடியும். நான் இருக்கிற வரைக்கும் அம்மாவுக்கு ஒத்தாசையாக இருக்கும்ல, அதான்.
என் பையனும் நேரத்துக்கு நெடு நெடுன்னு வளர்ந்துருப்பான்ல, அவனும் அவங்க அம்மாவை பார்த்துப்பானா என்னன்னு கூட தெரியல.
என்னையா என்ன யோசிச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா.
சொல்லுங்கய்யா என்னன்னு.
இல்ல, உங்ககிட்ட காசு பணம் எதுவுமே இல்ல, இருந்தாலும் சந்தோஷமா இருக்கீங்களா?
காசு பணம் இல்லைனாலும் அது எப்பயாவது தேவைப்படும் போது ஐயோ காசு இல்லையேன்னு சொல்லி தான் கவலையாக இருக்கும். மற்றபடி நாங்கள் அதை பற்றி யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. அம்மாவும் நானும் நினச்சது செஞ்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கோம். இந்த சந்தோஷம் காசு பணம் இருந்தா வருமா வராதான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்.
இந்த காசு பணத்துக்காக தான் அவகிட்ட எப்பயுமே பேச்சு வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு ஹ, மதிக்க கூட மாட்டிக்கிறான்.
என்னங்க, இந்தாங்க உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம்.
ம்.
இங்கே பாருங்க, இவ வேலை கிடைக்காம வந்துருச்சுன்னா ஆஹ், ஜூலி எதுவும் நினச்சிக்குவாளோ, இங்கே உள்ளவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோ அப்படின்லாம் நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் எதுவும் தப்பாக நினைக்க போகிறதில்ல. ம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முயற்சி பண்ணுனா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். முயற்சி பண்ணாமல் ஒன்றுமே பண்ண முடியாது, சரியா?
ம் சரி ஜூலி.
வேலை கிடைக்காம வந்துட்டா இவ எதுவும் திட்டுவாளோ ஆஹ், அப்படி இப்படின்லாம் நினைக்காதீங்க.
ம் சரி.
எங்கள் அம்மா ஏதாவது லொட லொடன்னு பேசும், அதெல்லாம் நீங்கள் காதுலே வாங்கிக்காதீங்க. ம் இது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்ன்ட்டு தான் நான் அனுப்புகிறேன். அப்போ தான் ஒரு நல்ல வேலைக்கு போகும்போது உங்களுக்கு ரொம்ப தைரியமாக இருக்கும். ம்
ஜூலி, சத்தியமா சொல்றேன், உன்னை மாதிரி மனைவி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்கிட்ட இருக்க குறைய கூட நிறைய பாக்குறேன். உனக்காக நான் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும்ல. என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன், சரியா? நீ சொல்லி கொடுத்தது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் மட்டும் எப்படியாவது இந்த வேலையை கிடைக்க வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ கஷ்டப்படல தேவையில்லை, நான் எல்லாமே பாத்துக்குவேன். நீ சந்தோஷமா இருக்கலாம், உன்னை நான் சந்தோஷமா வச்சுப்பேன்.
சரி.
இனிமே நம்ம வாழ்க்கையில எல்லாம் நல்லதே நடக்கும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இந்த வேலையோட தான் நான் திரும்பி வருவேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் பீனு, தனுஸ்ரீ. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அமல்ராஜ், விமலா, சரிதா, நித்யஸ்ரீ, சூரியபிரிதா, பால்நிலா, ஓவியா, திண்டிவனம். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.